உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் என்னுடைய ஒரு பதிவை உங்களிடம் பகிர விரும்புகிறேன். அது என்னவென்றால், நாம் நம்மில் பலர் அரசு பொது மருத்துவமனைகளில் பிறந்திருப்போம். இன்று நாம் வளர்ந்த பிறகு எத்தனையோ பேர் எத்தனையோ லெவலில், லெவலில் என்றால் உயரம், எத்தனையோ பேர் எத்தனையோ உயரம் உயரம் வளர்ந்திருப்போம். உயரம் வளர்ந்திருப்போம் என்றால் வசதியில், தொழிலில், அனைத்திலும் நாம் அத்தகைய வளர்ச்சி அடைந்ததுக்கு காரணம் நம்மை எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இவ்வுலகிற்கு கொண்டு வந்த அத்தகைய அரசு மருத்துவமனை தான் காரணம். ஆகையால் நாம் என்ன செய்ய வேண்டுமென்றால், அரசு மருத்துவமனைக்கு நம்மால் முடிந்த சிறு உதவியை, நம்மால் முடிந்த சிறு உதவியை நாம் செய்ய வேண்டும். பெரு உதவி, பெரிய பெரிய லெவலில் உள்ளவர்கள் பெரு உதவியை செய்யலாம். சிறு லெவலில் உள்ளவர்கள் சிறு உதவியை செய்யலாம். அத்தகைய உதவி என்னவென்றால், நாம் சிறு உதவியை பற்றியே சொல்கிறேன், கேளுங்கள். ஒரு வீல் சேர் வாங்கி கொடுக்கலாம். ஒரு தள்ளுவண்டி, தள்ளி செல்லக்கூடிய, நோயாளியை படுக்க வைத்து தள்ளி கொண்டு செல்ல வேண்டிய தள்ளுவண்டி, ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டுமென்றால் ஸ்ட்ரெச்சர் என்பார்கள். அதுபோல் அத்தகைய ஒரு வண்டியை வாங்கி கொடுக்கலாம். மின்விசிறியை வாங்கி கொடுக்கலாம். அரசு மருத்துவமனைகளில், எத்தனையோ மருத்துவமனைகளில் மின்விசிறி அரசு போட்டாலும் அது ஓராண்டு 2 ஆண்டுகளுக்கு பிறகு பழுதாகிவிடும். அப்படி நம்மால் முடிந்தது ஒரு மின் விசிறியை வாங்கி கொடுக்கலாம். ஒரு கட்டில், நோயாளி படுக்கக்கூடிய ஒரு கட்டிலை வாங்கி கொடுக்கலாம். நம்மால் முடிந்த உதவி, எண்ணற்ற உதவிகளை செய்யலாம் அரசு மருத்துவமனைக்கு. ஆகையால் உலக மக்கள் அனைவரிடமும் நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நாம் நம்மால் முடிந்த உதவியை நம்மை இவ்வுலகுக்கு கொண்டு வந்த நம்மையும் நமது தாயையும் தாயையும் காப்பாற்றி, தாய் அம்மா, நமது அம்மாவையும் நம்மளையும் இவ்வுலகிற்கு காப்பாற்றி கொடுத்தது அத்தகைய அரசு மருத்துவமனை. அத்தகைய அரசு மருத்துவமனைக்கு நம்மால் முடிந்த உதவியை நாம் செய்ய வேண்டும் என்பதே என்னுடைய கருத்து. இந்த பதிவை நான் உலக மக்களாகிய உங்களிடம் கூறுகிறேன். என்னால் முடிந்த உதவியை நானும் நான் பிறந்த மருத்துவமனைக்கு செய்து கொண்டு தான் இருக்கிறேன். நீங்களும் செய்ய வேண்டும். ஒவ்வொருவரும் அரசு மருத்துவமனையில் பிறந்த ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும் உதவியை. அதே என்னுடைய ஆசை. உலக மக்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த பதிவை உலக மக்களாகிய உங்களிடம் பகிர விரும்புபவர் திருச்சி கா. முகமது Eshak🖤. நன்றி, வணக்கம்.